வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இராணிப்பேட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள மகாத்மா காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து இராணிப்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே.யு. சந்திரகலா அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்து திறந்தவெளி வாகனத்தில் காவலர் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்கள், மருத்துவர்கள், காவலர்கள் என மொத்தமாக 387 நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கி கௌரவித்தார்கள். தொடர்ந்து பல்வேறு அரசு துறையின் சார்பில் 64 பணியாளர்களுக்கு ரூபாய் 2.2 கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்கள். இதில் சுமார் 500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் மற்றும் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், நகராட்சி ஆணையர்கள், பேரூராட்சி செயல் அலுவலர்கள் மற்றும் காவலர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.